ஆடி மாசம் வந்துருச்சா, வெள்ளிக்கிழமைனா அம்மனுக்கு என்ன ஸ்வீட் நெய்வேத்தியம் செய்யணும் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும்போது இந்த ஸ்வீட்டை செய்யுங்க. அதுக்கு அரை கப் கருப்பு உளுந்து, அரை கப் வெள்ளை உளுந்த நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கால் கப் பாசிப்பருப்பு வீடே மணக்கிற அளவு கம கமன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் புழுங்கலரிசி வறுத்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சு அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சு ஒரு கப் வெல்லம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம், பாகு பதம் எதுவும் இல்லாம. இப்போ ஒரு பேன் வச்சு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்து அரைச்ச பொடி அதில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க, வாசனை வர்ற அளவுக்கு. அது கூட கரைச்சி வச்சிருந்த வெல்லத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கைவிடாம நல்லா கிளறிட்டே வாங்க, கட்டிகள் எதுவுமே இல்லாம. இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு வெள்ளை எள்ளை சேர்த்து ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கை விடாம கெட்டி பட கிளறிட்டே வாங்க. நடுவுல தேவையான அளவுக்கு கொஞ்சமா நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே செஞ்சு எடுத்து திரண்டு வரும்போது அந்த வாசனைக்கு வீடு கம கமக்குங்க. இந்த பதம் வந்ததான் எடுத்து அப்படி வச்சு நெய்வேத்தியம் வச்சீங்கன்னா நீ நான் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க.